இப்போ அதிபரை அரெஸ்ட் பண்ணிட்டாங்க, அதிபரோட ஃபர்ஸ்ட் உமன் அவங்களே அரெஸ்ட் பண்ணிட்டாங்க. இப்போ ஆட்டோமேட்டிக்கா இவங்க தான் ஆப்ரேட் பண்ணுவாங்க. இவங்களுக்கு தகுந்த மாதிரி ஒரு பிரசிடென்ட் வந்துருவார் கண்டிப்பா. So it's quite nature. இப்போ வந்து வளங்கள் ஆக்கிரமிக்கிறதுக்கு இது ஒரு டூலா வச்சுட்டு இருக்கிறாரு அவர்.
இப்படியான ஒரு சமயத்துல வந்துட்டு வரக்கூடிய காலகட்டத்துல எப்படி இருக்கும்? திடீர்னு சைனா வந்துட்டு ஓகே நாங்க எக்ஸ்போர்ட் பண்றேன் அப்படின்னு சொல்றாங்க அப்படின்னா,
இப்போ ஆனந்த் சீனிவாசன் சாரோ இல்லை அவர் மாதிரி பெரிய பெரிய வல்லுநர்களோ இருக்கட்டும், ஒரு பார்ட்டா வைங்க. அவருக்கு தெரியுமா சைனீஸ் வந்து எக்ஸ்போர்ட் ஸ்டாப் பண்றாரு அவருக்கு தெரியுமா அவருக்கு? இல்லை வந்து இன்னைக்கு வந்து யூஎஸ் வந்து இன்னைக்கு வந்து வெனிசுலாவை அட்டாக் பண்ண போறாங்கன்னு தெரியுமா? எதுவுமே தெரியாது. அப்புறம் எப்படி ப்ரெடிக்ட் பண்றாரு அவரு? இது என்ன ஜோசியமா அது? நம்மளால கரன்சி கண்ட்ரோல் பண்ண முடியல, இத்தனை பிரச்சனை கவர்மெண்ட் சமாளிக்கிறீங்க அப்படின்னா நம்ம நாடு வந்து தங்கம் வெள்ளி மேல அவ்வளவு நம்பிக்கை வச்சுட்டு இருக்கிறாங்க. அந்த சென்டிமெண்ட்ஸை பிரேக் பண்ணக்கூடாதுன்னு சொல்லிட்டு இந்த ஆப்பர்ச்சுனிட்டி கொடுக்குறாங்க. இருந்தாலும் உங்களுக்கு ரெகுலர் தேவை, உங்க உபயோகத்துல என்னென்ன இருக்கோ அதை வாங்கிக்கோங்க, எக்ஸ்ட்ரா வாங்காதீங்கிறாங்க. அவ்வளவுதாங்க.
TM பார்வையாளர்களுக்கு வணக்கம். இன்னைக்கு நம்ம நிகழ்ச்சியில சவுத் இந்தியா புலியன் அசோசியேஷனுடைய பிரசிடென்ட் சுரபி கார்த்திக் அவர்களை சந்திக்கலாம். ஹலோ கார்த்திக், எப்படி இருக்கீங்க?
All good, super.
ஆமா, என்ன கண்ணெல்லாம் மினுமினுப்பா இருக்கு, தங்கம் வெள்ளி போலவே. என்ன பிசினஸ் பயங்கரமா இருக்குங்களா? விலையெல்லாம் ஏற்றமா இருக்குன்னு நினைக்கிறேன், அதனால தானா?
உன்னி ஏறுனா உன்னி சந்தோஷம் தான்.
இன்னும் எதிர்பார்ப்பு இருக்கா?
ஏன் இப்போ இருக்கிற சுச்சுவேஷனுக்கு commodity price, not only gold, silver, copper, nickel, lead, anything related to industrial product நல்லாவே ஏறக்கு நிறைய வாய்ப்பு இருக்குங்க.
பட் உங்களை மாதிரி பிசினஸ்ல இருக்கிறவங்களுக்கு சந்தோஷம். பட் பாமர மக்களுக்கு அப்படி சொல்ல முடியாது இல்லையா?
பாமர மக்கள்லாம் இது வரைக்கும் இந்தியாவில் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட 50,000 டன் இது வரைக்கும் இம்போர்ட் பண்ணியிருக்கிறோம்ல. கடந்த ஒரு 25-30 இயர்ஸாக சில்வரும் இம்போர்ட் பண்ணியிருக்கிறோம். அப்போ ஆல்ரெடி எல்லாமே பாமர மக்கள் கிட்ட ஆகட்டும், நடுத்தர மக்கள் எல்லாத்துக்கும் இருக்கே gold and silver. So everyone is happy across country
இருக்கு. பட் இப்ப இருக்க நிலைமையை பார்க்கும்போது சில்வர் அண்ட் கோல்டு வாங்கலாமா வாங்கக்கூடாதா அப்படின்ற ஒரு சந்தேகம் எல்லாருக்குமே இருக்கு. உங்களுக்கே தெரியும், 2025ல வந்துட்டு சில்வர் கோல்டு எல்லாமே வந்து எதிர்பார்க்காத அளவுக்கு பயங்கரமா ஒரு ஹைக் இருந்தது. ஸோ அது மட்டும் இல்லாம போர் பதற்றம் பயங்கரமா இருக்கு. இப்ப நிலைமையை பார்க்கும்பொழுது இப்போ வெனிசுலா, யூஎஸ், இப்போ ரெண்டு நாட்டுக்கும் இடையே இருக்கக்கூடிய ஒரு சில பிரச்சனைகள், இதனால 2026 கூட வந்துட்டு அதிகமாகுமா அப்படின்ற ஒரு கேள்விக்குறி இருக்கு. இதை பத்தி நம்ம மக்கள் என்ன புரிஞ்சுக்கணும்?
இன்னைக்கு வெனிசுலா அமெரிக்கா பிரச்சனை வந்து இது வந்து ஒரு புதிய ஒரு பிரச்சனையும் கிடையாது. ஆல்ரெடி அமெரிக்கா பார்த்தீங்கன்னா 2000ல பார்த்தீங்கன்னா ஈராக் மேலே வந்து போர் தொடுத்தாங்க.
ம்.
அதுக்கப்புறம் ஆப்கானிஸ்தான் மேலே போர் தொடுத்தாங்க. அவங்களுக்கு எப்பெல்லாம் பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு வந்து ரிசர்வ்ஸ் ஏற்றணும், மைனிங் ப்ராடக்ட்ஸ் உள்ள ஏற்றணுமோ அப்பெல்லாம் பார்த்தீங்கன்னா ஈஸியாக வந்து ஏதோ ரீசன் வச்சு அவங்க அட்டாக் பண்ணிடுறாங்க. இப்போ ஈராக்ல பார்த்தீங்கன்னா ஒன்றும் கிடையாது, ஒரு 3 இயர்ஸ் போர் பண்ணாங்க.
ம்.
சதாம் ஹுசேனை ஒழிச்சாரு, லாட் ஆஃப் ட்ரேட் வார்ஸ் போட்டாங்க.
ம்.
கடைசியில் என்னாச்சு, அவங்க எதுவும் ப்ரூவ் பண்ண முடியல. அதே மாதிரி ஆப்கானிஸ்தான்லேயும் இதே மாதிரி தான் பண்ணாங்க.
ம்.
திருப்பி அங்கே இருக்கிற மினரல்ஸ் பூராமே ஆக்கிரமிச்சிட்டாங்க, அதுக்கப்புறம் விடுவிச்சாங்க. அதே மாதிரி வெனிசுலா இப்போ அதே மாதிரி தான். இப்போ வெனிசுலாவில் வந்து அவங்க வந்து நார்கோட்டிக்ஸு, அப்புறம் வந்து ட்ரக்ஸ் எல்லாம் இம்போர்ட் பண்றாங்க.
ம்.
இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் வந்து அவங்க மேலே அது அவதூறா பொய்யா நிஜமா நமக்கு தெரியாது. பட் ஏதோ ஒரு விஷயத்துல இருந்து பண்ணிட்டே இருக்கிறாங்க. இப்போ எல்லா இடத்துலையுமே பார்த்தீங்கன்னா எங்கே வந்து மினரல்ஸ் ஜாஸ்தியா இருக்கோ, எங்க ஆயில் ஜாஸ்தியா இருக்கோ அங்கதான் யூஎஸ் வந்து கை வைக்கிறாங்க. இது அப்பட்டமாவே தெரியுது. இப்போ ஒன்றும் அவங்க வந்து இப்போ நான் நார்கோட்டிஸோ இல்லை வேற பிரச்சனையோ இல்லை வந்து போதைப் பொருளாகட்டும் எல்லாமே வந்து வேற வளம் இல்லாத நாடுகள் அவர் ஒன்றும் கண்டுபிடிக்கல. எங்கெல்லாம் வளம் இருக்கோ அங்கதான் கைப்பிடிக்கிறாரு. இப்போ ஈராக்ல பார்த்தீங்கன்னா அவர் வந்து <clears throat> oils பார்த்தீங்கன்னா ஈரோல செல் பண்ணலாம்னு ட்ரை பண்ணார் சதாம் ஹுசேன். அது வந்து இவருக்கு ஒத்து வரல. அப்ப இருக்கிற அதிபருக்கு உடனே அவங்க சாங்ஷன் போட்டாரு, அடிச்சாரு, தூக்குனாரு, முடிஞ்சது. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இமீடியட்டா பார்த்தீங்கன்னா அங்க இருக்கிற ஆயில்ஸை பார்த்தீங்கன்னா அப்புறம் யூஎஸ் டாலர் செல் பண்ண ஆரம்பிச்சாங்க. இந்த மாதிரி பல விஷயங்கள் இருக்கு. எங்கெல்லாம் வந்து வளமா இருக்கோ அங்க எல்லாமே வந்து ஆக்கிரமிப்பு ஜாஸ்தியா இருக்கு. இப்போ ரஷ்யா, உக்ரைன் சொல்லலாம். இந்த மாதிரி நிறைய ஆயிட்டு இருக்கு. இது வந்து இந்த ரீசன் தான் சொல்றேன் நான். இப்போ எல்லா பக்கமே வந்து அன்சர்டனிட்டி ஜாஸ்தியா இருக்கு. இந்த அன்சர்டனிட்டினால வந்து பெரிய பெரிய கண்ட்ரிஸ் பூராமே பார்த்தீங்கன்னா ஒரு சின்ன கண்ட்ரி மேல தாக்குதல் பண்ணி அங்க இருக்கிற வளங்களை வந்து ஆக்கிரமிச்சுக்கிறாங்க. இது கூட ஒரு ரீசன் தான் இந்த கோல்டன் சில்வர் பிரைஸ் ஏறதுக்கு வந்து.
ஓகே. கோல்டு, சில்வர், காப்பர் இதெல்லாம் பார்க்கறதுக்கு முன்னாடி ஏன் வெனிசுலா மேல யூஎஸ்க்கு மிகப்பெரிய கண் இருக்குன்னு நீங்க நினைக்கிறீங்க?
சரி, வெனிசுலால வந்துங்க உலகம் அறிஞ்ச விஷயம். இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு 200 கியூபிக் ஃபீட் அளத்துக்கு வந்து நேச்சுரல் கேஸ் இருக்கு. அப்புறம் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட வந்து ஒரு 300 பில்லியன் பேரல்ஸ் க்ரூட் ஆயில் இருக்கு. கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா 650 பில்லியன் டாலர்ஸ் வருது அந்த ரேட் இன்னைக்கு வந்து ஒரு யூஎஸ் டாலர்ஸ் கன்வெர்ட் பண்ணா. அது இல்லாமல் காப்பர், ஜிங்கு, லெட்டு, நிக்கல் நாலுமே ரொம்ப வளமா இருக்கு. கோல்டு, சில்வருமே பார்த்தீங்கன்னா டன்ஸ் ஆஃப் டன்ஸ் இருக்கு அந்த சுத்தி. ஏன்னா இது வந்து இந்த நீங்க ஜியாகிரபிக்கலா பார்த்தீங்கன்னா இது வந்து நார்த் அமெரிக்கால இருக்கு. இந்த பக்கம் கொலம்பியா, இந்த பக்கம் பொலிவியா, இந்த பக்கம் கரேபியன் சி, அதுக்கு ஒரு மிடில் ஆஃப் the திங்ஸ்ல வந்து இந்த கண்ட்ரி இருக்கு. ஸோ இந்த ஏரியா பூராமே ரொம்ப வளமான நாடு. இந்த மினரல்ஸ் பேஸ்ட் ரொம்ப வளமான நாடு. அவங்க ஆக்கிரமிச்சிட்டாங்கன்னா இன்னைக்கு வந்து ஒரு என்ன சொல்லுவாங்க, இன்னைக்கு அகைன் அமெரிக்கா வந்து சொந்தம் கொண்டாடுறாங்களோ இல்லையோ, again they become the partner of the Venezuela. இப்போ அதிபரை அரெஸ்ட் பண்ணிட்டாங்க, அதிபரோட ஃபர்ஸ்ட் உமன் அவங்களே அரெஸ்ட் பண்ணிட்டாங்க. இப்போ ஆட்டோமேட்டிக்கா இவங்க தான் ஆப்ரேட் பண்ணுவாங்க. இவங்களுக்கு தகுந்த மாதிரி ஒரு பிரசிடென்ட் வந்துருவார் கண்டிப்பா. ஸோ it's quite nature. இப்போ வந்து வளங்கள் ஆக்கிரமிக்கிறதுக்கு இது ஒரு டூலா வச்சுட்டு இருக்கிறாரு அவர் அமெரிக்கா எப்பவுமே.
ஓகே. பட் இப்போ ஜான் 1லேருந்து பார்க்கும்போது சைனா நம்ம எடுத்துப்போமே, அங்கிருந்து எக்ஸ்போர்ட் பண்ண மாட்டேங்கிறாங்க, இங்கே இம்போர்ட் பண்ண முடியாது. இப்படியான ஒரு சமயத்துல வந்துட்டு வரக்கூடிய காலகட்டத்துல எப்படி இருக்கும்? திடீர்னு சைனா வந்துட்டு ஓகே நாங்க எக்ஸ்போர்ட் பண்றேன் அப்படின்னு சொல்றாங்க அப்படின்னா, இப்ப இருக்க நிலைமையில இருந்து இன்னும் ரேட் வந்து கம்மியாக வாய்ப்பு இருக்கு அப்படின்னு நம்ம எடுத்துக்கலாமா? என்ன பண்ணணும்? என்ன புரிஞ்சுக்கணும்?
அந்த மாதிரிலாம் ஆகாதுங்க.
ம்.
இந்த அன்சர்டனிட்டினால ஒரு பாமர மக்கள் என்ன பண்றோம், நம்மளால முடிஞ்ச அளவுக்கு ஒரு 1 லேக்குக்கோ 50,000 இன்வெஸ்ட் பண்றோம். இன்னைக்கு எல்லா கடையிலுமே பாத்தீங்கன்னா ஜுவல்லரியோ இல்ல வந்து சில்வர்ஸோ வெசல்ஸோ சேல்ஸ் ஆகிறது கிடையாது, எல்லாமே காயின்ஸா சேல்ஸ் ஆகுது. இன்வெஸ்ட் பண்றதை பாக்குறாங்க. அதே மாதிரி சைனீஸுக்கு பாத்தீங்கன்னா அவங்களுக்கு வந்து இன்னைக்கு வந்து எவ்ரி இயர் they want, அவங்க கிட்ட வந்து 3400 டன் ப்ரொடக்ஷன் கெப்பாசிட்டி இருக்கு, மைனிங் கெப்பாசிட்டி இருக்கு சில்வர். ஆனா அவங்களுக்கு வந்து கன்சம்ஷன் வந்து பாத்தீங்கன்னா 5000 டன் இருக்கு இயர்லி.
எதுக்கு அப்படின்னா மெயினாக பார்த்தீங்கன்னா அவங்க லோக்கல் நம்மள மாதிரி ஜுவல்லரி அவங்க வெசல்ஸ் யூஸ் பண்ண மாட்டாங்க. நம்ம ஜுவல்லரிஸ், செக்யூரிட்டி, சேவிங்ஸ் இந்த மாதிரி நிறைய மக்கள் வாங்குறாங்க, சில்வர் கமாடிட்டியாக வாங்குறாங்க. அது மட்டும் இல்லாமல் சிப்புக்கு யூஸ் பண்ற இன்னைக்கு காம்பனன்ட்ஸ் வந்து நிறைய சில்வர் யூசேஜ் ஆகுது. பேட்டரி கார்ஸ்க்கு வந்து இன்னைக்கு வந்து பெரிய பெரிய கார்ஸ்ல பார்த்தீங்கன்னா சில்வரோட யூசேஜ் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு 500 to 600 grams இருக்குங்க. இந்த காம்பனன்ட்ஸ், இந்த ஒயரிங்கு அந்த மாதிரி எல்லாம் இருக்கு. அப்புறம் சோலாரு, நிறைய விஷயங்கள் இருக்கு சில்வர் பேஸ் பண்ணி. Not only silver, நான் சொல்ற அத்தனை கமாடிட்டியுமே இருக்கு. காப்பரு, லெட்டு, நிக்கில் எல்லாமே இருக்கு. ஸோ அவங்களுக்கு வந்து இந்த அரிசி மாதிரி நம்ம இந்தியாவில் பார்த்தீங்கன்னா அரிசி வந்துங்க ஒரு கிலோ 100 ரூபாய்க்கு விற்குதுன்னு வச்சுக்கோங்களேன். அதே அரிசி இன்னைக்கு ஜிசிசில வந்து வித்தா 300 ரூபாய்க்கு விற்கும். ஆனால் நம்ம பொருளாதார தடை போட்டிருக்கோம். எதுக்கு? Only for rice. இப்போ நம்ம ரைஸ் வந்து எக்ஸ்போர்ட் பண்ணக்கூடாது. இன்னைக்கு சைனீஸ் வந்து அவங்க கண்ட்ரிக்கு தேவையான மூலப்பொருள் எவ்வளோ வருஷத்துக்கு 5000 டன் தேவை, இப்போதைக்கு 3500 டன் தான் ப்ரொடக்ஷன் கெப்பாசிட்டி இருக்கு. ஸோ அதனால வந்து அவங்களும் வந்து கம்ப்ளீட்டா ஸ்டாப் பண்றாங்க எக்ஸ்போர்ட். வெஸ்டர்ன் கண்ட்ரிஸ்க்கு ஸ்டாப் பண்றாங்க, இந்தியாவுக்கு ஸ்டாப் பண்றாங்க, எல்லாமே ஒன்னாம் தேதி ஸ்டாப் பண்ண போறாங்க. சில ஒரு சின்ன சின்ன சார்ஜஸ் கொடுத்துருக்காங்க. அதாவது 80 டன் மேல ப்ரொடக்ஷன் பண்றவங்களுக்கு ஒரு சின்ன ஒரு சர்க்கம்ஸ்டன்ஸ்ல ஒரு அவங்களுக்கு ஒரு ஃபிக்ஸ் பண்றாங்க, ஒரு கோட்டா சிஸ்டம் மாதிரி எக்ஸ்போர்ட் பண்ணிக்கலாம்னு சொல்லியிருக்காங்க. அதனால மட்டும் சில்வர் பிரைஸ் ஏற கிடையாது. எல்லா நாட்டிலுமே வந்து அவங்க அவங்க இண்டஸ்ட்ரியல் ரெக்குவயர்மெண்ட்ஸ் ஜாஸ்தி ஆகிட்டு இருக்கிறனால வந்து எக்ஸ்போர்ட் பண்ற கொஞ்சம் பார்த்து பண்ணிட்டு இருக்கிறாங்க. அதனால வந்து இது டெம்பரரியா ஏறி இருக்கு. இது வந்து நம்ம சந்தையில பார்த்தீங்கன்னா இந்த டொமேட்டோ, தக்காளி, உருளைக்கிழங்கு, ஆனியன் பிரச்சனை தான். டக்குன்னு வந்து 10 ரூபாய்க்கு வித்த தக்காளி டக்குன்னு 100 ரூபாய்க்கு போகும். திருப்பி அப்படி ஸ்டாக்னண்டா 70 80 திரும்பி குறையும். அந்த மாதிரி தான் இது வந்து. ஆனால் இன்டர்நேஷனல் பிரைஸ் கண்டிப்பா ஏறும். இந்த புஷ் இருக்காது. சடனா வந்து எல்லாருமே உலகத்தில் இருக்க அத்தனை பேருமே சில்வர் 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 இருக்காங்க. அது வந்து ஒரு மாசமோ 2 மாசமோ கழிச்சு இருக்காது. ஆனா இந்த ஸ்பீடு இருக்காது. ஆனா ரேட் வந்து கண்டிப்பா ஏறத்தான் செய்யுங்க, இறங்காதுங்க. 100% இறங்காதுங்க. இப்போதைக்கு இறங்குறதுக்கு வாய்ப்பே இல்லை. ஏன்னா ஆப்ரேட்டர்ஸ் உள்ள இருப்பாங்க. இப்போ சில்வர் பிரைஸ் வந்துங்க இன்னைக்கு வந்து $47 இருந்து இன்னைக்கு வந்து $75 வந்திருக்குன்னா தியரிட்டிக்கலா பார்க்கும்போது ஒரு 65 to 68 dollar வரைக்கும் வரலாம். இந்த மீதி இருக்கிற $7 $8 பார்த்தீங்கன்னா ஆப்ரேட்டர்ஸ் கொண்டு வரதுங்க. அதிகபட்சமான ஒரு பணத்தை வந்து கமாடிட்டி மேலே இன்வெஸ்ட் பண்றது, பதுக்கல் பண்றது, இந்த மாதிரிலாம் இருக்கும். அது நேச்சர், எல்லா பிசினஸ் இருக்கிறது தான். ஸோ இப்போதைக்கு சில்வர் பிரைஸ் மேலே தான் போகுங்க.
25ல பார்க்கும்போது சில்வர் மட்டுமே எடுத்துக்கும் போது கிட்டத்தட்ட ஒரு 160% வந்துட்டு நல்லா இன்க்ரீஸ் ஆயிருக்கு. இப்போ வரக்கூடிய 26லயோ இல்லை 27லயோ 28லயோ பார்க்கும்போது அடுத்த 2 வருஷம் இல்லை 3 வருஷம் எடுத்துக்கோங்களேன் எக்ஸாம்பிளுக்கு, இதே மாதிரி வந்து மிகப்பெரிய அளவில் சடனாக உயர்வு இருக்குமா? இப்போ வந்துட்டு 250 to 280 அந்த ரேஞ்சுக்கு பர் கிராம் இருக்கு சில்வர். ஸோ இன்னும் அதிகரிக்க வாய்ப்பு இருக்கு அப்படின்னு எடுத்துக்கலாமா?
சரிங்க, போன வருஷம் நடந்த சில்வர் பிரைஸ் எப்பவுமே பார்த்தீங்கன்னா அது வந்துங்க ஒரு டெவில் மெட்டல்னு சொல்லலாம். அது 5 வருஷம் தூங்கிட்டே இருக்கும், 4 வருஷம் தூங்கிட்டே இருக்கும். ஆனால் காம்பவுண்டிங்காக பார்த்தீங்கன்னா ஒரு 6 வருஷம் 7 வருஷம் கழிச்சு அந்த 10% இன்கம் வந்துடும். நீங்கள் சில்வர் எங்கேருந்து வேணா பாருங்க, என்ன ஹிஸ்ட்ரி வேணா பாருங்க, 1970ஸ்லேருந்து பாருங்க, 1980ஸ்லையும் பாருங்க, 5 வருஷம் அங்கேயே இருக்கும். இப்போ 1980ஸ்ல 2 ரூபாய் இருந்த சில்வர் வந்து ஒரு 5 வருஷம் 7 வருஷம் 2 ரூபாயே இருந்திருக்கு, 2 ருபீஸ். டக்குன்னு பார்த்தீங்கன்னா 3 rupees 4 rupees 5 rupees jump ஆயிரும். காம்பவுண்டிங்காக பார்த்தா கூட நீங்கள் இன்னைக்கு இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணி அடுத்த 3 வருஷத்துக்கு ஏறிட்டு கூட அடுத்த 4 வருஷம் உங்களுக்கு இந்த காம்பவுண்டிங் இன்கம் வந்துடும். அது ஸோ இன்னைக்கு ஜென்ரலாக பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து இன்ஃப்ளேஷனே 7% இருக்குங்க. ஒரு 5 வருஷத்துக்கு நீங்கள் ஒரு கரன்சியை நீங்கள் வச்சுட்டு இருக்கீங்க, 100 ரூபாய் வச்சுட்டு இருக்கீங்கன்னா நீங்கள் ஃபிக்ஸட் டெபாசிட் போடுறீங்க, வருஷத்துக்கு உங்களுக்கு வந்து 6 ருபீஸ் இன்கம் வருது, 5 வருஷத்துக்கு 30 ரூபா இன்கம் வருது. ஆனால் இன்ஃப்ளேஷனே வந்து உங்களுக்கு 7% 7.5% ஆச்சுன்னா கிட்டத்தட்ட வந்து அதே 5 வருஷத்துக்கு 6 வருஷத்துக்கு போய் 40 ரூபா லாஸ் ஆயிரும். ஸோ இன்னைக்கு இருக்கிறவங்களுக்கு 100 ரூபாய் நீங்கள் ஃபிக்ஸட் டெபாசிட்டே போட்டாலும் 5 வருஷம் கழிச்சு பார்த்தீங்கன்னா 5 ரூபா மைனஸ் ஆயிரும். ஸோ அதுக்கு வந்து மக்கள் என்ன பண்றாங்க, not only Indians, across country இந்த இன்ஃப்ளேஷனை ஓவர் கம் பண்றதுக்கு கமாடிட்டி மேலே இன்வெஸ்ட் பண்றாங்க.
ஓகே ஓகே.
ஏன்னா கமாடிட்டி வந்து சேஃப் ஹெவன் தானே. இப்போ நீங்கள் வந்து எனி இஷ்யூஸ் ஆகட்டும், எனி மெட்டல் ஆகட்டும், எனி ஷேர் மார்க்கெட் ஆகட்டும், எல்லாம் இன்டான்ஜிபிள், நமக்கு தெரியாது இல்லை. இப்போ ஒரு பாமர மக்களுக்கு என்ன தெரியும்? நான் இன்வெஸ்ட் பண்றேன், ரிலையன்ஸ் இன்வெஸ்ட் பண்றேன், டாட்டால இன்வெஸ்ட்மெண்ட் பண்றேன், விப்ரோல இன்வெஸ்ட் பண்றேன், எனக்கு எப்படி தெரியும் என்ன என்ன பண்றாங்கன்னு தெரியும். ஒரு 10% இறங்கிடுச்சுன்னா ஐயோ இப்போ 10% போயிடுச்சுன்னு சொல்லி வருத்ததான் படுறோம். பட் கமாடிட்டி நம்ம வீட்லயே இருக்கு, நம்ம லாக்கர்லேயே இருக்கு. ஒரு 5% இறங்கினா கூட பேனிக் ஆகக்கூடாது, இருக்கட்டும் ஓகே, ஒரு காம்பவுண்டிங்காக ஒரு வருஷம் 2 வருஷம் கழிச்சு பார்க்கலாம்னா கண்டிப்பா அது காம்பவுண்டிங் இன்ட்ரெஸ்ட் கன்ஃபார்மாக ஏறுங்க. ஒரு 5 இயர்ஸ் 6 இயர்ஸ் பார்த்தீங்கன்னா சில்வர் கோல்டு எப்பவுமே அதுக்கு வேல்யூ இருக்கும்.
ஓகே கார்த்திக், இப்போ நீங்க ஒரு லாங் டேர்ம்ல சொல்றீங்க, அது வந்து கரெக்டா இருக்கு, அந்த மாதிரி தான் ஒரு புரிதல் ஏற்படுது நீங்க சொல்றதை வச்சு பார்க்கும்போது. ஆனா பாருங்க, நிறைய எக்ஸ்பர்ட் குறிப்பா சொல்லும் போது இப்போ ஆனந்த் சீனிவாசன் அவங்க எல்லாம் பேசும்பொழுது டெய்லி சொல்றாங்க, இன்னைக்கு கோல்டு என்னாச்சு, சில்வர் என்னாச்சு, காப்பர் என்னாச்சு, இன்க்ரீஸ் ஆயிருக்கா, ரெடியூஸ் ஆயிருக்கா அப்படி சொல்றாங்க. அப்படி பேசும்போது வந்து அவங்க பயன்படுத்துற வார்த்தைகள் வந்து ரிஸ்க்னு அதிகமாகவும் சொல்றாங்க. திடீர்னு இதை வாங்கக்கூடாதுன்னு சொல்றாங்க, இல்ல இதை வாங்கலாம் சம்டைம்ஸ் அப்படி சொல்றாங்க. அப்படி இருக்கும்போது மக்கள் வந்து இதுல என்ன புரிஞ்சிக்க வேண்டியது இருக்கு? நீங்க லாங் டேர்ம்ல நல்ல கெயின் இருக்கும் அப்படின்னு சொல்றீங்க. பட் ஈவன் தோ இந்த மாதிரி ஒவ்வொரு முறையும் ரிஸ்க் இருக்குன்னு சொல்லும் போதோ இல்ல வெயிட் பண்ண சொல்லும் பொழுதோ ஒரு டெசிஷன் எடுக்க முடியாது இல்லையா? ஸோ அந்த மக்களுக்கு வந்து குழப்பமான மனநிலைமை தானே இருக்கும். என்ன புரிஞ்சுக்கலாம்?
சரிங்க, இந்த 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 இப்போ 2025 26 வரைக்குங்க இந்த எக்ஸ்பர்டைஸுங்கிற வேர்டே நான் வந்து ஒத்துக்கவே மாட்டேன் நான். சரிங்களா? இப்போ ஆனந்த் சீனிவாசன் சாரோ இல்லை அவர் மாதிரி பெரிய பெரிய வல்லுநர்களோ இருக்கட்டும், ஒரு பார்ட்டா வைங்க. அவருக்கு தெரியுமா சைனீஸ் வந்து எக்ஸ்போர்ட் ஸ்டாப் பண்றாரு அவர் தெரியுமா அவருக்கு? இல்லை வந்து இன்னைக்கு வந்து யூஎஸ் வந்து இன்னைக்கு வந்து வெனிசுலாவை அட்டாக் பண்ண போறாங்கன்னு தெரியுமா? எதுவுமே தெரியாது. அப்புறம் எப்படி ப்ரெடிக்ட் பண்றாரு அவர்? இது என்ன ஜோசியமா? அது ஜோசியம் தான் சொல்ல முடியும் தவிர்த்து எக்ஸ்பர்டைஸ் யாருனாலும் சொல்ல முடியாது. நானே உட்காந்துட்டு இருக்கேன், I am not expertise. நான் வந்து இன்னைக்கு இருக்கிற சிச்சுவேஷனுக்கும் அடுத்த ஒரு வருஷம் இந்த சுச்சுவேஷனால எப்படி வந்து அதோட ரியாக்ட் ஆகுங்கிறத நான் சொல்றேன் தவிர்த்து 100% ஏறும் 200% ஏறும் நான் சொல்லவே கிடையாது. நான் எப்பவுமே சொல்லுவேன், கமாடிட்டி மேல வந்து உங்க கெப்பாசிட்டில இருந்து ஒரு 15% 20% இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுங்க, பேனிக் ஆகாதீங்க, அது வச்சுக்கோங்க. கண்டிப்பா மத்த ப்ராடக்ட்ஸ் மேல இன்வெஸ்ட்மெண்ட் விட இது வந்து ஒரு மடங்கு எக்ஸ்ட்ராவும் இருக்கும், ஒரு சேஃப்டியும் இருக்கும், ஒரு ஹாப்பினஸ் இருக்கும். நான் அவ்வளவுதான் சொல்லுவேன். நான் இப்போ ஆனந்த் சீனிவாசன் சார் மாதிரி ஒரு 4-5 எக்ஸ்பர்டைஸ் வந்து ரெண்டுமே சொல்லிடுவாங்க. நீங்க அவங்க எடுத்து பாருங்க, சேனல் ஏறும்னு சொல்லுவாங்க, இறங்கும்னு சொல்லுவாங்க. இறங்கினதுக்கு அப்புறம் நான் முன்னவே சொன்னேன்பாங்க, ஏறினதுக்கு அப்புறம் முன்னவே சொன்னேன்பாங்க. இது வந்து எக்ஸ்பர்டைஸ் கால். அது அக்டோபர் மாசம் சில்வர் வந்துங்க அவ்வளோ பெரிய டிமாண்ட் இருந்ததுங்க, 175 ரூபா டிமாண்ட் இருந்தது. நம்ம பாட்டு ஏதோ ஒன்று சொல்லி ஒரு ஜோசியம் சொல்லிட்டுங்க டக்குன்னு வந்து சில்வர் கிடு கிடு கிடுன்னு இறங்கும்னு சொல்றாரு. அது தியரி. ஒரு ஆப்ரேட்டர்ஸ்னால ஒரு 5% இறங்கிருக்கலாம். உடனே நான் முன்னே சொன்னேன்னு சொல்லிட்டு மக்கள் வந்துங்க 160ல இருந்து 240 வரைக்கும் யாரும் வாங்கவே இல்லை சில்வர். ஏன்னா சில பேர் நம்ம இன்ஃபுளுன்ஸ் ஆகிறோம். கண்டிப்பா ஒரு எக்ஸ்பர்டைஸ் அப்படின்னா இது யாருனாலே முடியாது. இன்னைக்கு இருக்கிற ட்ரெண்டுக்கு யார் எக்ஸ்பர்டைஸ் சொல்லுங்க. இன்னைக்கு நான் உலக போர் பண்றேன்னு யாருக்கா தெரியுமா? இன்னைக்கு நார்த் கொரியா வந்து சொல்றேன் சார், நார்த் கொரியா சொல்றேன், நான் வந்து தேர்ட் வேர்ல்டு வார் நான் ஃபோக்கஸ் பண்றேங்கிறான். யாருக்கா தெரியுமா? நம்ம அவ்வளோ பெரிய எக்ஸ்பர்டைஸ் இன்னைக்கு இன்டர்நேஷனல் ஜாகிரபிக்கல் இஷ்யூஸ் எல்லாம் நம்ம பார்க்க அளவுக்கு நம்மகிட்ட என்ன டேட்டா பேஸ் இருக்கு? நீங்க சும்மா 4 நியூஸ் பேப்பர் மட்டும் படிச்சு கூகுளில் பார்த்தா நீங்க எக்ஸ்பர்டைஸ் ஆயிட முடியுமா? இதுல ட்ரெண்டுக்கு தகுந்த மாதிரி போய்க்கணும். இன்னைக்கு என்ன தேவையோ அந்த மாதிரி போய்க்கணும். சரி, நான் சொல்றேன், உங்க முழு கெப்பாசிட்டி இன்வெஸ்ட் பண்ணாதான் உங்களுக்கு ரொம்ப பிரச்சனை, ஹெட்டேக். உங்க கெப்பாசிட்டியில் 10% 5% கமாடிட்டில போடுங்க, மீதி வந்து இன்சூரன்ஸ்ல போடுங்க, மீதி வந்து மியூச்சுவல்ஸ்ல போடுங்க, மீதி ஷேர்ஸ்ல போடுங்க, மீதி பிசினஸ்ல போடுங்க, தப்பு ஒன்றும் கிடையாது. இது இருந்துச்சுன்னா நீங்க வாட்ச் பண்ணிட்டு இருக்கலாம். ஒரு 10-15% கமாடிட்டில போடலாம், ஒன்றும் தப்பு ஒன்றும் கிடையாதுங்க.
ஓகே கார்த்திக், இப்போ வந்து கோல்டா சில்வரா அப்படின்னு பார்க்கும்போது எது வந்து உங்களுடைய சாய்ஸா இருக்கும்? இன்வெஸ்ட் பண்ணோம் அப்படின்னு எடுத்துக்கிட்டா கோல்டை ஃபர்ஸ்ட் எடுத்துக்கலாமா இல்ல சில்வர் எடுத்துக்கலாமா?
சரி, கோல்டு சில்வருங்க it's a parallel கமாடிட்டிங்க. ஆனால் வந்து ஒரு
இல்ல பேரலல் அப்படி சொன்னாலும் கூட முன்னாடி இந்த ஹிஸ்டரி பார்க்கும்போது கோல்டு டெவலப் ஆன அளவுக்கு வந்துட்டு சில்வர் வந்துட்டு ஆகல இல்ல, அப்ப எப்படி பேரலல் சொல்ல முடியும்?
சரிங்க, நான் பேரலல் அப்படின்னா கோல்டு வந்து பாத்தீங்கன்னா நீங்க வந்து ஒரு 5th BC 6th BC வரைக்கும் ரிட்டர்ன் பின்னாடி போகலாம்.
ஒரே வருஷத்துல 160% இன்க்ரீஸ் ஆகுறதுக்கும்.
அப்பெல்லாம் பாத்தீங்கன்னா சில்வர் தான் பிரைஸ் ஜாஸ்தியா இருந்திருக்கு, கோல்டோட சில்வர் தான் பிரைஸ் ஜாஸ்தியா இருக்கு. நம்ம லைக்கிங் எப்படி இருக்கோ அது பொருள் ஏறிக்குங்க. இப்போ உலக மக்கள் வந்து கோல்டு மேல நாட்டம் கொடுத்தாங்கன்னா கோல்டு ஏறிக்கும், சில்வர் மேல நாட்டம் கொடுத்தா சில்வர் ஏறிக்கும். இப்போ வந்து டெக்னிக்கலாவும் தியரட்டிக்கலா பார்க்கும்போது என்ன நடக்குது, இண்டஸ்ட்ரியல் டிமாண்ட் நிறைய இருக்குங்கிற அண்டர்ஸ்டாண்ட் பண்றாங்க. நெக்ஸ்ட் 2 இயர்ஸ் 3 இயர்ஸ்ல பாத்தீங்கன்னா சைனா ஆகட்டும் ஜெர்மனி ஆகட்டும் இந்த மாதிரி வந்து இண்டஸ்ட்ரியல் ப்ராடக்ட் மேனுஃபேக்சரிங் கண்ட்ரிஸ் பூராமே சில்வர் மேல ரொம்ப மோகமா இருக்காங்க. ஸோ இந்த இடத்துல பாத்தீங்கன்னா சில்வர் வந்து ஒன் ஸ்டெப் அஹெட் the கோல்டுங்க. ஆனா வந்து கோல்டு வந்து நம்ம ஈஸியா நம்ம லாக்கர்ல வச்சுக்கலாம். சில்வர் எவ்வளவு வைப்பீங்க நீங்க? நீங்க வந்து அதுக்கு வேண்டிய ஒரு நம்ம கிட்ட வால்ட்டோ இல்ல லாக்கரோ எல்லாம் ஃபெசிலிட்டி கிடையாது. ஒரு வீட்டுல வைக்கிறதா கோல்டு வைக்கலாம். நான் வந்து லார்ஜர் ஸ்கேல்ல பேசவே இல்லைங்க. நான் ஒரு பாமர மக்கள் இன்வெஸ்ட்மெண்ட்ல பேசுறேன், மிடில் கிளாஸ் பேசுறேன், அப்பர் மிடில் கிளாஸ் பேசுறேன். நான் வந்து 10 கோடி 100 கோடியில் பேசவே கிடையாதுங்க. ஒரு 1 லட்ச ரூபாய்க்கு 2 லட்ச ரூபாய்க்கு வாங்கினா 2 பவுன் 3 பவுன்ங்கிறது நீங்க வீட்டுல வைக்கலாம். அதே 4 லட்சம் 5 லட்சம் ரூபாய்க்கு நீங்க வெள்ளி 3 கிலோ வாங்கினீங்கன்னா அது வைக்கிறதுக்கு வந்து உங்களுக்கு எங்க ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி இருக்கு? ஸோ இன்வெஸ்ட்மெண்ட்டா பாத்தீங்கன்னா கோல்டு வந்து எப்பவுமே வாங்கலாம். சில்வருங்கிறது always it is devil metal. நல்ல லாபமும் வரும் நட்டமும் வரும்.
இப்போ சில்வர்ல வந்து எந்த மாதிரி சேஞ்சஸ் இருக்கு? ஃபார் எக்ஸாம்பிள் வந்து கோல்டு எடுத்துக்கும் போது பேங்க்ல வைக்க முடியுது, அதுக்கு எதிராக வந்து நம்ம லோன் வாங்க முடியுது. அதே மாதிரி சில்வருக்கு வந்து அந்த ஆப்பர்ச்சுனிட்டி இருக்கா? ஒரு சிலர் என்ன சொல்றாங்க அப்படின்னா சில்வர் வச்சு கூட பேங்க்ல லோன் வாங்க முடியும் அப்படின்னு சொல்றாங்க. Karthik, is that true? என்ன சொல்றாங்க?
நீங்க இப்போ கவர்மெண்ட் வந்து சில்வருக்கு அடமானம் வச்சுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டாங்க. எதனால? நீங்க டெக்னிக்கலா யோசிக்கணும். ஒரு 2 வருஷம் முன்னாடி பாத்தீங்கன்னா நம்ம பினான்ஸ் மினிஸ்டர் பாத்தீங்கன்னா நிர்மலா சீதாராமன் மேடம் பாத்தீங்கன்னா கஸ்டம்ஸ் டியூட்டி வந்து 15% 6% கொண்டு வந்தாங்க. எதுக்குன்னா லாங் டேர்முக்கு வந்து கோல்டு ஏறுங்கிறது ஒரு கணிப்பு. அப்ப மக்களுக்கு வந்து வாங்குறதுக்கு ஒரு வாய்ப்பு அது. அந்த அந்த சுச்சுவேஷன் அப்படியே பாக்குறேன் நான், சரிங்களா? அதே மாதிரி இன்னைக்கு வந்து சில்வருக்கு லோன் தராங்க அப்படின்னா அதுக்கு ஒரு ரீசன் இருக்கும்ல பிஹைண்ட். அப்ப சில்வர் வந்து ஒரு பெரிய கரன்சியா பாக்குறாங்க, பெரிய கமாடிட்டியா பாக்குறாங்க. அதனால தான் சில்வருக்கு வந்து லோன் தராங்க. இப்போ நான் சில்வர் வந்து நான் வந்து லோன்ஸ் வந்து இன்னைக்கு நான் 2.5 லட்சம் கிலோ 3 லட்சம் ரூபாய் இருக்கு. நான் இன்னைக்கு உங்ககிட்ட 1 கிலோ கொடுத்து நான் 3 லட்சம் வாங்கிக்கிறேன். டக்குனு 2 லட்சம் ஆயிடுச்சு வச்சுக்கோங்களேன். அப்ப எனக்கு லோன் எனக்கு லெண்டா லெண்ட் பண்ணவனுக்கு லாஸ் தானே. அப்போ வந்து ஒரு நம்பிக்கை வந்திருக்கு சில்வர் மேல. ஸோ இதெல்லாம் நம்ம அசம்ஷன் பண்ணணும். இன்டைரக்டா பார்த்தீங்கன்னா ஒரு மெசேஜ் இது. நான் சில்வருக்கு நான் வட்டிக்கு தரேன், நான் உங்களுக்கே சொல்றேன், நீங்க மேடம் நான் வந்து உங்களுக்கு நீங்க 2 கிலோ கொடுங்க, உங்களுக்கு நான் வந்து உங்களுக்கு அதுக்கு அகேன்ஸ்டா உங்களுக்கு 5 lakhs தரேன் அப்படின்னு சொன்னா எனக்கு அந்த பொருள் மேல நம்பிக்கை இருக்கிறனால தான் நான் வந்து உங்களுக்கு வட்டிக்கு தரேங்கிறேன். இதெல்லாம் இன்டைரக்ட் மெசேஜ். சில்வர் வந்து ஏறும் அப்படிங்கிறது ஒரு இன்டைரக்ட் மெசேஜ்.
இப்போ கோல்டுன்னா லைக் அரௌண்ட் 60% சம்திங் அந்த மணி கொடுப்பாங்க இல்லையா, ஒரு சவரனா இவ்வளோ கொடுப்போம் அப்படின்னு சொல்லுவாங்களே, அந்த மாதிரி சில்வருக்கு இருக்குங்களா? இவ்வளோதான் லைக் 50% இருக்கும் அந்த மாதிரி.
இல்லை, இனியும் வந்துங்க அதோட சினாரியோல ஒன்றும் கிரியேட் பண்ணலைங்க. It's already on April 1 அமுலுக்கு வருது.
okay.
கண்டிப்பாக வந்து இன்னைக்கு 3 லட்ச ரூபாய் ஃபார் எக்ஸாம்பிள் நீங்கள் 260 ரேஞ்சில் இருக்குங்க இன்னைக்கு, சரிங்களா?
ம்.
கண்டிப்பாக பார்த்தீங்கன்னா நீங்கள் லோனுன்னு பார்த்தா ஒரு அட்லீஸ்ட் ஒரு 2 lakhs ஆச்சு கொடுப்பாங்க. 70% 65% கண்டிப்பாக கொடுப்பாங்க, டவுட்டே இல்லை அதில்.
ஓகே. நிறைய பேர் பார்க்கும்போது மக்கள் பொதுவாக கோல்டு ஜுவல்ஸ் வாங்குறதுக்கு ரொம்ப இன்ட்ரெஸ்ட் காமிப்பாங்க. பட் இப்போ வந்து சில்வர்ல வந்து எந்த அளவுக்கு ஜுவல்ஸ் எல்லாம் இருக்கு, நிறைய கிரியேட்டிவிட்டி அதுல இருக்கா, மக்கள் அது வாங்குவாங்களா, எந்த அளவுக்கு வந்து ஒரு எதிர்பார்ப்பு கிளம்பி இருக்கு, இல்ல ஒரு அவேர்னஸ் இருக்கா அதை பத்தி? ஒரு பக்கம் கோல்டு வாங்க முடியல.
சரிங்க, இந்த இடத்துல ஒரு பாஸ். சரிங்க, கோல்டு சரிங்க, கோல்டுக்கு ஆல்டர்னேட்டிவ் பொருள்னு சில்வர் கிடையாது. ஒரு மக்களுக்கு கோல்டும் தேவை, சில்வரும் தேவை, ரெண்டுமே தேவை. கோல்டு வந்து இடுப்புக்கு மேலே யூஸ் பண்றது எல்லாமே கோல்டு, வளையல், காசு மாலை, மாங்காய் மாலை, அது இதுன்னு சொல்லிட்டு. இடுப்பு கீழே டெக்னிக்கலாக பார்த்தா அதோட ஆரோ பாசிட்டிவிட்டி வந்து வெளி கொடுக்கறது சில்வர். கோல்டு வந்து பாசிட்டிவ் உள்ள எடுத்துக்கிறது. ஸோ அதனால வந்து கோல்டு போகிற மேலே போகிறோம், அந்த மெட்டி கொலுசு எல்லாம் கீழே போடுறோம். வெசல்ஸ் எல்லாமே வந்து அந்த அந்த பாசிட்டிவிட்டினஸ், வீட்டுக்குள்ள தட்டு, பாத்திரங்கள் இதெல்லாம் வைக்கிறதுக்கு சில்வர். ஸோ ஒரு ஏழைகளுக்கான மெட்டல் சில்வர் கிடையாது, பணக்காரனுக்கு உண்டான மெட்டல் கோல்டு கிடையாது. பாமர மக்களுக்கும் gold and silver is asset. It's only இந்த டிஃபரன்ஸ், இந்த வேல்யூ தான் மாறும் தவிர்த்து ஏழை மக்கள் வந்து 1 லட்ச ரூபாய்க்கு வாங்குறாங்க, 50,000க்கு வாங்குறாங்க அப்படின்னா அப்பர் மிடில் கிளாஸ் 10 லட்ச ரூபாய்க்கு வாங்குவாங்க, ரிச் பீப்புள் 20 லட்ச ரூபாய்க்கு வாங்க, ஒரு கோடிக்கே வாங்குவாங்க. பட் ரெண்டுமே it is made for everyone, gold and silver for everyone in the planet.
Okay. இப்போ சில்வர் ஜுவல்ஸ் பத்தி நிறைய பேருக்கு இன்னும் தெரியல தான் நான் ஃபீல் பண்றேன். அப்போ நிறைய வெரைட்டிஸ் வந்தாச்சா? ஈவன் சில்வர் ஜுவல்ஸ் வாங்கும்போது சேம் லைக் பார்க்க கோல்டு மாதிரியே இருக்கு பாக்குறதுக்கும். இப்போ அதை பத்திலாம் கொஞ்சம் சொல்லுங்களேன், அது எப்படி இருக்கும், மக்கள் எப்படி பாக்குறாங்க? ஈவன் நீங்க ஷாப் வச்சிருக்கீங்க, அந்த எக்ஸ்பீரியன்ஸ் ஷேர் பண்ணலாமே.
சில்வர் ஜுவல்லரி வந்து கண்டிப்பாக வந்து ஒரு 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 ஃபேன்சி ப்ராடக்ட்டுங்க. அது வந்து எப்பவுமே கோல்டு கம்பேர் பண்ண முடியாது. இன்னைக்கு வந்து இங்கே ஃபர்ஸ்ட் எல்லாம் பார்த்தீங்கன்னா கோல்டு போடுறது ஒரு ப்ரைடாகவும், கவரிங் போடுறதோ சில்வர் போடுறதோ பார்த்தீங்கன்னா அது வந்து ஒரு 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 கம்ஃபர்டபுள் இல்லாமல் இருப்பாங்க மக்கள். இன்னைக்கு மாடர்ன் வேர்ல்டு ஆயிடுச்சு. ஃபர்ஸ்ட் வந்துங்க சில்வர் நகையை போட்டு முலாம் பூசுனது வந்து அது வந்து பெருமையா நான் தங்கம்னு சொல்லிட்டு ஒரு வெளிப்பாடுகள் இருக்கும். பட் இன்னைக்கு வந்து ஃபேக்ட்டுக்கு வந்துட்டாங்க. சில்வர் ஜுவல்லரியே போட்டிருந்தாலும் சில்வர் ஜுவல்லரின்னு சொல்லி பெருமையா சொல்ற அளவுக்கு ஆயிடுச்சு. ஏன்னா கமாடிட்டி பிரைஸ் ஏறிடுச்சு இல்ல. இப்போ சில்வரும் பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து ஒரு ஒரு 80 கிராம் 100 கிராம்ஸ் ஒரு ஜுவல்லரி நீங்கள் வேர் பண்ணோம் அப்படின்னா அதுவும் இன்னைக்கு 1.5 லட்சம் 2 லட்சம் ஆயிடுச்சு இல்லை. ஸோ இன்னைக்கு பெருமையாக நினைக்கிறாங்க, சில்வர் ஜுவல்லரியும் பெருமையாக நினைக்கிறாங்க மக்கள் வந்து.
ஓகே. அண்ட் அந்த லோன் பத்தி பேசணும் இல்லையா, அந்த பாயிண்ட் வந்து கொஞ்சமா ஒரு கிளாரிட்டிக்காக. காயின் வந்து வைக்கலாம்னு சொல்றாங்க இல்லையா, பார் வைக்கக்கூடாது லோன் வாங்கும்போது. காயின்னா என்ன மாதிரி காயின்? சும்மா ரவுண்ட் ரவுண்ட் காயினா?
சரி, ஏன் வந்துங்க உங்களுக்கு காயின்ஸு பார்ஸ் என்டர்டைன் பண்ணுறது இல்லைன்னா, நம்ம இந்தியா நாட்டில் நம்ம கிட்ட யூஎஸ் டாலர்ஸ் கிடையாது, அந்நிய செலாவணி நம்மகிட்ட கிடையாது. அதனால தான் இன்னைக்கு 9 ருபீஸ் ட்ரேட் ஆகிட்டு இருக்கு. நம்மகிட்ட கோல்டும் கிடையாது, நம்மகிட்ட சில்வரும் கிடையாது, நம்மகிட்ட க்ரூடும் கிடையாது. அதனால தான் கவர்மெண்ட் என்ன சொல்றது, உங்களுக்கு தேவையான பொருட்களை வாங்கிக்கோங்க, உங்களுக்கு உபயோகத்துக்கு என்ன வேணுமோ வாங்கிக்கோங்க. இப்போ நீங்கள் டெய்லி வேருக்கு வந்து உங்களுக்கு 5 செட் வேணுமா 10 செட் வேணுமா வாங்கிக்கோங்க. அனாவசியமா வந்து சேவிங்ஸ்ன்னு சொல்லிட்டு நீங்க வந்து பாரோ இல்லை கிலோ பாரோ இல்லை 30 kg சில்வரோ 1 kg சில்வரோ 1 kg gold borrow 100 grams borrow வைக்காதீங்க. ஸோ அது வந்து நம்ம வேஸ்ட் ஆஃப் திங் தானே. இப்போ நீங்கள் வந்து ஒரு இத்தனை கஷ்டத்தில் நம்ம வந்து இவ்வளோ இம்போர்ட் பண்ணுறோம், நம்மளால கரன்சி கண்ட்ரோல் பண்ண முடியல, இத்தனை பிரச்சனை நம்ம ஏன் கவர்மெண்ட் சமாளிக்கிறீங்க அப்படின்னா நம்ம நாடு வந்து தங்கம் வெள்ளி மேல அவ்வளோ நம்பிக்கை வச்சுட்டு இருக்கிறாங்க. அந்த சென்டிமெண்ட்ஸை பிரேக் பண்ணக்கூடாதுன்னு சொல்லிட்டு இந்த ஆப்பர்ச்சுனிட்டி கொடுக்குறாங்க. இருந்தாலும் உங்களுக்கு ரெகுலர் தேவை, உங்க உபயோகத்தில் என்னென்ன இருக்கோ அதை வாங்கிக்கோங்க, எக்ஸ்ட்ரா வாங்காதீங்கிறாங்க, அவ்வளோதாங்க. சி இதுல வந்து என்ன அட்வான்டேஜ், நம்ம பொருளா வாங்கினா அதாவது ஒரு எக்கானமி இருக்கு, ஒரு 15% 20% வேல்யூ இருக்கு. அந்த வேல்யூ பூரா இந்தியாவில் இருக்கிற அத்தனை மக்களுக்கு பிரிவாகுது இல்ல. அதுல ஆசாரி இருக்கிறாங்க, ஆசாரியில 10 வெரைட்டிஸ் இருக்கு, டை இருக்கு, மெருகு இருக்கு, ஹால்மார்க்கிங் இருக்கு, கம்பி இருக்கு. எல்லா பக்கம் டிஸ்ட்ரிபியூட் ஆகுது. நீங்க தங்கமா வாங்கி உள்ள வைக்கிறனால யாருக்கும் பிரயோஜனம் கிடையாது. ஒன்லி அது வந்து இன்ஃபிளேஷன் தான் ஆகும் மறுபடியும். அதனால வந்து அந்த கோல்டுக்கு ரா மெட்டீரியல்ஸ்க்கு வந்து தங்கம் வந்து பாராவோ காயின்ஸுக்கு லோன்ஸ் என்கரேஜ் பண்றது இல்லைங்க.
ஓகே கார்த்திக், இப்போ வந்துட்டு சில்வர் பற்றி நிறைய விஷயங்கள் பேசியிருப்போம். அட் சேம் டைம் திடீர்னு பார்க்கும்போது பயங்கரமாக ரேட் இன்க்ரீஸ் ஆகுது. அதுக்கு வந்து காரணம் வந்து ஷார்ட்டேஜ் அப்படின்னு சொல்கிறாங்க. சில சமயங்களில் வந்துட்டு நிறைய கிடைக்குது, ஓவர்ஃப்ளோ ஆகுது அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ ரேட் வந்துட்டு கம்மியாகுதுன்னு சொல்லிட்டு. ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் சில்வர் அப்படின்னா அது எங்கேருந்து எடுக்கிறாங்க, எங்கெல்லாம் இருக்கு, நம்ம நாட்டிலலாம் இருக்கா, ஸோ எப்போ வந்து அது இன்க்ரீஸ் ஆகுது, எப்போ டிக்ரீஸ் ஆகுது, இதை பற்றி கொஞ்சம் சொல்லு.
சில்வர் வந்துங்க ஷார்ட்டேஜ் வந்து எப்பவுமே இருக்காதுங்க, சரிங்களா?
ஓகே.
சூப்பர் நோவான்னு கேள்விப்பட்டிருக்கீங்களா? எத்தனையோ ஆண்டுகள் முன்னாடி 2 லட்சம் ஆண்டோ 1 லட்சம் ஆண்டோ நமக்கு தெரியாது, வரலாறுல வந்து தெரியாது. அப்போ வந்து 2 நட்சத்திரங்கள் வந்து மோதி அதில் வந்த அந்த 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 ஃபயரும்பாங்க, அது அந்த மோதினது தான் வந்து இன்னைக்கு டோட்டல் யூனிவர்ஸ்ல வந்து பறந்து விழுந்திருக்குது சூப்பர் நோவால. அதாவது கேலக்சிம்பாங்க, எல்லா இடத்துலையுமே இருக்கு. இந்த எல்லா பிளானட்ஸ்லுமே கோல்டன் சில்வர் இருக்கு. இடத்துல மட்டும்தான் இருக்குங்கிற கிடையாது, எல்லா பிளானட்ஸும் இருக்கு. தண்ணிக்குள்ளேயும் இருக்கு, மலையிலயும் இருக்கு, மலை கீழே இருக்கு, எல்லாத்துலயுமே இருக்கு. இது வந்து எத்தனை இருக்குங்கிற யாருக்குமே தெரியாது. இந்த ஒன்லி ப்ராப்ளம் இப்போ மைனிங் எப்படி பண்றதா ப்ராப்ளம். சரி, மைனிங் பண்றது இங்க பெரிய பாடுங்க. இன்னைக்கு வந்து நீங்க இத்தனை இத்தனை டன்னேஜ் நீங்க எடுக்கணும் அப்படின்னா கோபுரம் கோபுரம் கோபுரமா குவியல் மாதிரி எடுக்கணும், உள்ள இருந்து தோண்டணும். அதுல ஈகோ சிஸ்டம் நிறைய பாதிக்குதுங்க. ஈகோ சிஸ்டம் வந்து டிராஸ்டிக்லி பாதிக்குது. அதை நம்ம மெர்க்குரி யூசேஜ் பார்த்தீங்கன்னா ஏராளம். இப்போ நீங்க மெர்க்குரி யூஸ் ஜாஸ்தி ஆச்சுன்னா அங்க இருக்கிற பிளான்டிங் எல்லாம் வளராது. நீங்க இந்தியா வளமா இருக்கு, நம்ம கிட்ட மினரல்ஸ் இல்லை, இருந்தாலும் வளமா இருக்கு. மினரல்ஸ் நிறைய இருக்கிறவன் வளமா இருக்கணும் இல்ல, வளமா இல்லையே. Because அவன் லேண்ட்ஸ்கேப் பூராமே நாசமாயிரும், விவசாயம் போயிடும், தண்ணி தட்டுப்பாடு ஆயிரும், எல்லாமே ப்ராப்ளம் ஆயிரும். இப்போ அவங்க வந்து என்ன சொல்றாங்கன்னா, நம்ம வந்து இப்போ நிறைய ஃபார் எக்ஸாம்பிள் கானால பார்த்தீங்கன்னா நார்த் அமெரிக்காவில் இருக்கு, Largest production of gold and silver. இப்போ எல்லாம் ரெஸ்ட்ரிக்ட் பண்ணிட்டாங்க. இவ்வளோதான் நீங்கள் மைனிங் பண்ணணும், இவ்வளோதான் நீங்கள் சோர்ஸ் பண்ணணும், இத்தனை தான் நீங்கள் வந்து மெர்க்குரி யூஸ் பண்ணணும், இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் கொண்டு வந்துட்டாங்க. அப்போ ஆட்டோமேட்டிக்காக மைனிங் தான் கம்மியாக தவிர்த்து ப்ரொடக்ஷன் கம்மியாயிரும். சில்வர் இருக்கு, கோல்டு இருக்கு, நீ எத்தனை டன் இருக்கு நீ சத்தியமே யாருக்கும் தெரியாது. அவ்வளோ இருக்கு கீழே. ஆனால் எல்லாமே தோண்ட முடியுமாங்கிறது தெரியல.
ஓ, அப்போ இதுதான் ஃபேக்ட்.
ஆமாங்க, சில்வர் கண்டிப்பாக இருக்குங்க, அதில் ஒன்றும் பிரச்சனை கிடையாது.
ஓகே, இப்போ இதெல்லாம் இல்லாமல் இப்போ ஜிங்க் அண்ட் காப்பர் இந்த மாதிரி விஷயங்கள்லாம்.
அதே மாதிரி இப்போ நீங்கள் வந்துங்க கோல்டு வந்துங்க டைரக்ட் மைனிங்க, ஆனால் சில்வர் வந்து பை ப்ராடக்ட்டுங்க. லெட்டு, நிக்கில், காப்பர் இந்த மூணுல இருந்து வர கமாடிட்டி சில்வருங்க. இப்போ ஒரு கிலோ டஸ்ட்டு கிடச்சதுன்னா அதில் வந்து 10 கிராம் வந்து கமாடிட்டியாக கிடைக்கும். அந்த கமாடிட்டியில் பார்த்தீங்கன்னா லெட்டு, ஜிங்க், நிக்கில் எல்லாமே இருக்கும். அதுலேருந்து ஒரு பாகம் தான் சில்வர். ஸோ வந்து சில்வர் வந்து கொஞ்சம் கஷ்டமான மைனிங் தான். ப்ரைஸ் கம்மியாக இருக்குது, ஆனால் டெஃபினெட்லி ஒரு கஷ்டமான மைனிங் தான். இப்போ நீ இருக்கிற டிமாண்டுக்கு இதெல்லாம் சொல்கிறேன், நீங்கள் தீரியாக பார்க்கணும். ஒருத்தர் ஜோசியர் சொன்னார், ஒருத்தர் ட்ரெண்டு சொன்னாருன்னு பார்க்காம தீரியாக நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னா கோல்டு ப்ரைஸ் சில்வர் ப்ரைஸோட நல்லாவே ஏறத்தான் செய்யுங்க. இங்கே இப்போ இறங்காது. ஏன்னா நானும் நீங்கள் மட்டும் இன்வெஸ்ட்மெண்ட் கிடையாது. நம்ம கண்ட்ரி இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணியிருக்கு, யூஎஸ் கண்ட்ரிக்கு இன்வெஸ்ட் பண்ணிருக்கு, ஜெர்மனி இன்வெஸ்ட் பண்ணிருக்கிறான், பிரான்ஸ் இன்வெஸ்ட் பண்ணியிருக்கிறான், மொத்த மக்கள் இன்வெஸ்ட் பண்ணிட்டு இருக்காங்க. அதே மாதிரி ஒன் சைடு இன்வெஸ்ட்மெண்ட் போனால் தப்பு தான். எல்லாருமே தங்கம் வெள்ளி இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணா இன்ஃபிளேஷன் ஜாஸ்தி ஆயிரும். அதனால தான் சொல்றேன், உங்க கெப்பாசிட்டியில 15% இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுங்க அப்படின்னு. நாடும் நல்லா இருப்போம், நம்மளும் நல்லா இருப்போம். நான் சிம்பிளா சொன்ன போனா this is the gold and silver saving is the freedom investment தான் சொல்லுவேன் நான். இது வந்து ஒரு சுதந்திர இன்வெஸ்ட்மெண்ட் இது கோல்டு அண்ட் சில்வர் மேல. நம்ம கிட்டே இருக்குல்ல, இதுதான் ஃபேக்ட்டுங்க.
Okay, great. Okay கார்த்திக், இப்போ என்னன்னா நிறைய பேர் நிறைய எக்ஸ்பர்ட்ஸ் என்ன சொல்றாங்கன்னா, நீங்க எப்படி நீங்க இன்வெஸ்ட் பண்ணணும் லைஃப்ல அப்படின்ற மாதிரி நிறைய ஐடியாஸ் கொடுக்குறாங்க. சின்ஸ் நீங்க வந்துட்டு இந்த இண்டஸ்ட்ரியில பயங்கரமா கலக்கிக்கிட்டு இருக்கீங்க, நீங்க சொல்லுங்க, ஒரு சாமானிய மனுஷங்கிட்ட ஒரு 1 லேக் இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். அந்த ஒரு 1 லேக் வச்சுட்டு அவங்க எப்படி வந்து இன்வெஸ்ட் பண்ணலாம், ஒவ்வொரு விஷயங்களும் எத்தனை பர்சன்ட் வந்துட்டு எதுக்கான டிபார்ட்மெண்ட்ல இன்வெஸ்ட் பண்ண முடியும் அப்படி பத்தி பேச முடியுமா? நீங்க அதை பத்தி சொல்லுங்க.
சரிங்க, நான் வந்துங்க டெக்னிக்கலாகவும் சொல்கிறேன், எமோஷனலாகவும் சொல்கிறேன், ப்ராக்டிக்கலாகவும் சொல்கிறேன். நான் இப்போ உங்ககிட்ட 1 லட்ச ரூபாய் இருக்குன்னு வச்சுக்கோங்களேன், அதை இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணணும் அப்படின்னா கண்டிப்பாக கடன் வாங்காமல் இருக்கணும் அந்த பணம். உங்களுக்கு வந்து எல்லா செலவுகள் மீறி உங்கள் கையில் 1 லட்ச ரூபாய் இருந்தது அப்படின்னா நீங்கள் 15% வந்து கோல்ட்லேயும் சில்வர் இன்வெஸ்ட் பண்ணலாம். பேலன்ஸ் அமௌண்ட் வந்து நீங்கள் வந்து ஃபிக்ஸட் டெபாசிட் ஒரு 25% வச்சுக்கணும். ஏன்னா எப்பவுமே வந்து நமக்கு அன்றாட வாழ்க்கைக்கு எனி எனி எமர்ஜென்சி இன்ட்ரெஸ்ட் கூட கிடையாது, ஒரு எமர்ஜென்சி ஒரு ஹாஸ்பிட்டல் எக்ஸ்பென்ஸ்லாம் வந்துச்சுன்னா நமக்கு ஒரு சின்ன குஷன் வேணும்.
ஒரு இன்ட்ரெஸ்ட் கிடைச்சிட்டு இருக்கும்.
அப்போ நீங்கள் பேங்க்ல எப்படி வச்சுக்கலாம். பேலன்ஸ் பணத்தை வந்து இன்சூரன்ஸ்லையும் மியூச்சுவல் ஃபண்ட்ஸ்லையும் வைக்கலாம், எஸ்ஐபியில் வைக்கலாம். ஸோ இது சிம்பிள். அதாவது ரேட் ஆஃப் இன்ட்ரெஸ்ட் கம்மியாக இருந்தாலும் ஃபிக்ஸ்டாக இருக்கும். 1 லட்ச ரூபா இருக்கிறவங்களுக்கு, 10 லட்ச ரூபா இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறவங்களுக்கு they can take some calls, அதாவது கொஞ்சம் ரிஸ்கி கால்ஸ் எடுக்கலாம். 1 கோடி ரூபா இருக்குன்னு பிரச்சனையே கிடையாது, சூப்பர் ரிஸ்க் எடுக்கலாம். ஏன்னா 1 கோடி ரூபா இன்வெஸ்ட்மெண்ட் பண்ற அளவுக்கு அவங்க ஃபண்ட்ஸ் இருந்துச்சுன்னா அவங்க பல கோடிகள் இருந்தால் இந்த 1 கோடி இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுவாங்க. மெயினாக லட்சம் ரூபாய், 5 லட்ச ரூபாய், அது மினிமம் இன்வெஸ்ட்மெண்ட் இருந்தால் 15% கோல்டு அண்ட் சில்வர், ஒரு 25% fixed deposit, remaining amount வந்து SIP, mutual funds, insurance. So வந்து அவங்க நிம்மதியாக இருக்கலாம்.
What about real estate?
Real estate வந்துங்க it is not ஆல் டே சண்டே மாதிரிங்க. It's not everyday Sunday. Real estate பார்த்தீங்கன்னா கடந்த 2 வருஷமா பார்த்தீங்கன்னா it has grown only 4.5%. அதாவது ரேட், அதாவது பூமியோட விலை ஏற கிடையாது. இப்போ வந்து ஜென்ரலாக பார்த்தீங்கன்னா நம்ம 2026ல இருக்கிறோம், 25 ஆச்சு. இப்போ பீரியட், இப்போ நம்ம டிஎம்கே பீரியட், ஏடிஎம்கே பீரியட் மாறி மாறி வந்துட்டே இருக்கு. ஏதோ ஒரு பீரியட் மாறுச்சுன்னா கூட ரேட் ஏறும். ஆனால் இந்த தடவை பார்த்தீங்கன்னா பெரிய ரேட் இன்னும் ஏற கிடையாது. ஈவன் நம்ம வந்து ஒரு ரொம்ப ஒரு ஹைடெக் ஏரியாவில் கூட ரேட்ஸ் பெருசாக ஏறல, டிமாண்ட் ஒன்றும் பெருசாக ஆகலை. அதே மாதிரி அப்பார்ட்மெண்ட்ஸு, வில்லா இந்த மாதிரி இடத்துலலாம் கொஞ்சம் டிமாண்ட் இருக்கு. டிமாண்ட் இருக்குன்னா ரேட் வந்து ஏறி டிமாண்ட் கிடையாது. அவங்களுக்கு தேவைகள் இருக்கிறனால வந்து ரேட் வாங்குறாங்க தவிர்த்து ஒரு பொருளை ஒரு இடத்த வந்து ஒரு 100 ரூபா பூமியை வந்து 150 ரூபா கொடுத்து வாங்குற அளவுக்குலாம் ஒரு மேஜிக் நடக்க கிடையாது. ஸோ ரியல் எஸ்டேட்டுங்கிறது வந்து இன்வெஸ்ட்மெண்ட் வந்து கம்மியாக பண்ணலாம். ஆனால் உங்களுக்கு தேவையான வீடுகள், அசட்ஸ் மேலே இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணலாம். இப்போ அதே மாதிரி ரேட் ஆஃப் இன்ட்ரெஸ்ட் பார்த்தீங்கன்னா இன்னைக்கு ரியல் எஸ்டேட்ல பார்த்தீங்கன்னா 0.10 தான் ஆயிடுச்சு. இப்போ நீங்கள் 1 கோடி ரூபாய்க்கு ஒரு அசட் வாங்குனீங்கன்னு வச்சுக்கோங்களேன், வாடகை கொடுத்தா உங்களுக்கு என்ன மதிப்பு கிடைக்குது? ஒன்றும் கிடைக்காது. 10,000 ரூபா கிடைக்கும் ரெண்டல் 1 கோடி ரூபாய்க்கு 0.10, சரிங்களா? அதே மாதிரி ரெண்டெல்லாம் நீங்க பார்த்தீங்கன்னா ஒரு பெரிய பெரிய ரிட்டர்ன்ஸ் ஒன்றும் கிடையாது. நான் சிம்பிளா சொல்லணும் அப்படின்னா உங்க இன்வெஸ்ட்மெண்ட்ஸ் வந்து எதுல பண்ணுங்க, ஈவன் என்ஜாய் கூட பண்ணுங்க, டூர் கூட போங்க, தப்பு ஒன்றும் கிடையாது. பட் கோல்டன் சில்வர் மேலே இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுங்க. ஒன் லைன் ஒரு 2026 இந்த நியூ இயரோட tag line, the gold and silver the true guardian of the freedom. நான் அப்படியே சொல்லுவேன். நான் see, I'm not I'm into business, gold business, silver பிஸ்னஸ்லாம் சொல்ல கிடையாது. கரண்ட் சுச்சுவேஷன்ல இந்த பேஸ் பண்ணி சொல்றேன், இந்த தியரட்டிக்கலாக சொல்றேன். ஒரு 15% 20% உங்க கெப்பாசிட்டியில் கோல்டு அண்ட் சில்வர் சேவ் பண்ணுங்க.